யாழ்ப்பாணம் மாவட்டம் கோண்டாவில் பகுதியில் ஒன்றரை பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கோண்டாவில் பகுதியில் எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கோண்டாவில் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து எழுநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது கோண்டாவில் சீதாக்கா பாடசாலையிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான். இந்த காணின்ற சரியான அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒன்றரை பரப்பு காணிக்கு இரண்டு குழி குறைவாக கிடக்குது. இந்த காணின்ற மூன்று பக்கம் மதில் இருக்குது. ஒரு பக்கம் பகுதியளவான மதிலும் பகுதியளவான தகரமும் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. ஆனால் தண்ணி நல்ல தண்ணி குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி தான். இந்த மொத்தமான இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு இரண்டு குழி குறைவான இந்த காணிக்கு மொத்தமான விலை ஒன்று நாற்பது சொல்கிறாங்க. ஒரு கோடி நாற்பது லட்சம். யாராவது வாங்க விரும்பினா வாங்கிக்கொள்ளுங்க. யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த காணியை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த நம்பரோட தொடர்பு கொண்டு இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ளுங்க. யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்கள காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கிறேன்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வேண்டிகையும் அந்த காணிகள் வீடுகளுக்கு உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்த அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.